அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உங்கள் கபிலன் அன்மியூட் தமிழ் மீடியாவிலிருந்து. கடந்த 4ஆம் தேதி காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண் அதிகாரிகளை இழிவாக கண்ணியமற்ற வகையில் பேசியதாக கைது செய்யப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் மீது சென்னை காவல்துறை ஆணையர் அவர்களுடைய பரிந்துரையில மேலே போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கின் மீது நடைபெற்ற அந்த விசாரணை வந்து நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் அவர் வந்து தன்னுடைய மகன் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கு வந்து சட்டத்துக்கு புறம்பானது, எனவே அந்த குண்டாஸ் வழக்கை ரத்து செய்து என் மகனை அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று ஒரு மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த மனுவானது 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. நேற்று காலையில் விசாரணைக்கு வந்தபோது அந்த மனுவை விசாரித்த 2 நீதிபதிகள், நீதியரசர் ஐயா GR Swaminathan அவர்களும் நீதியரசர் ஐயா பாலாஜி அவர்களும் இந்த வழக்கை விசாரித்தார்கள். அப்ப இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் 2 உத்தரவை பிறப்பித்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு உத்தரவானது சென்னை காவல்துறைக்கு, அதாவது தமிழ்நாடு காவல்துறைக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது குண்டாஸ் போட்டதற்கான அந்த அசல் ஆவணங்களையும் அதற்குரிய எல்லா டாக்குமெண்ட்டையும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்களுடைய பரிசீலனைக்கு உடனடியாக சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. அப்புறம் இன்னொரு உத்தரவு வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு, அதாவது சவுக்கு சங்கர் அவர் வந்து எல்லா வழக்குகளிலிருந்து விடுபட்டு நாளைக்கு திரும்ப வெளியில வந்து அவர் எது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடணும், எது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடக்கூடாது, அது இது போன்ற நிகழ்வுகளை பிறரை இழிவுபடுத்தக்கூடிய வேலைகளை, அரசு அதிகாரிகளை ஒருமையில் பேசக்கூடிய நிகழ்வுகளை அது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு பிரமாண பத்திரத்தம், அவருடைய வாக்குமூலத்தை பிரமாண பத்திரமாக அந்த உறுதியளிப்பு பத்திரத்தை அவர்கிட்டேருந்து வாங்கி வந்து கோர்ட்டில் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருந்தாங்க. நீதிபதிகளுடைய அந்த உத்தரவை தொடர்ந்து அந்த வழக்கு மறுபடியும் நேற்றைய மாலை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ 2 மணிக்கு மேலே தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக அந்த சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டாசுக்கான அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே நீதிமன்றத்தில் காவல்துறை மூலம் சமர்ப்பிக்கப்பட்டது. அதே மாதிரி சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கறிஞர் வந்து சவுக்கு சங்கரை சிறையில் சந்தித்து இந்த பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து வாங்குறதுக்காக அவங்க சிறைக்கு சென்றதாகவும், அங்கு சிறையில் நீதிமன்றத்தோடைய அந்த உத்தரவு நகலை காண்பித்தும் சிறைத்துறையில் அங்கே பணியில் இருந்த காவலர்கள் வழக்கறிஞரை ரொம்ப உதாசீனப்படுத்தி அவமரியாதை செய்ததாகவும் அந்த செய்தி வந்திருக்கிறது. அதாவது சவுக்கு சங்கர் அவர்களை சந்தித்து இந்த விவரங்களை சொல்லி அவரிடம் கையெழுத்து வாங்குவதற்கான அந்த நடைமுறையை கூட ப்ராப்பராக செய்யலை. ஒரு வழக்கறிஞர் நான் போனவே என்னையே மிகப்பெரிய அளவில் வந்து அவமானப்படுத்தியிருந்தாங்க. அப்போ சாதாரண மக்களுக்கெல்லாம் என்ன நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனமருந்தி அவருடைய நேர்காணல் வந்திருந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ சவுக்கு சங்கர் அவர்களுக்கு சிறையில் எது போன்ற ஒரு நெருக்கடி இருந்திருக்கும், அவர் தாக்கப்பட்டதற்கான அந்த தாக்கப்பட்டார் என்ற வந்த செய்தி என்பது எந்த அளவுக்கு உண்மை என்பதையும் இவருடைய அந்த நேர்காணலில் நாம் புரிந்து கொள்ள முடியுது. இருந்தாலும் அவர் அந்த வழக்கறிஞர் பெரும் முயற்சி எடுத்து சவுக்கு சங்கர் அவர்களை அங்கே ரொம்ப நேரம் காத்திருந்து ரொம்ப போராடி அதுக்கு பிறகு சவுக்கு சங்கர் அவர்களை சந்தித்து அந்த பிரமாண பத்திரத்தில் கையெழுத்து பெற்றதாகவும், சவுக்கு சங்கர் அவர்கள் சில முக்கியமான செய்திகளை தன்னுடைய வழக்கறிஞர் அவர்களிடம் பகிர்ந்து கொண்டதாகவும் அவர் வந்து தன்னுடைய நேர்காணலில் சொல்லியிருக்காரு. எனவே சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கிற்கான அதன் மீதான அந்த இறுதிக்கட்ட விசாரணை இன்றைக்கு தொடரும் என்று நேற்றே அந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இப்போ மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கிற்கான இறுதி விசாரணை தொடர்ந்து தீர்ப்பும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த இரண்டு நீதிபதிகளுடைய அமர்வுல இரண்டு நீதிபதிகளும் வெவ்வேறு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டு பேரும் எதிர் எதிர் தீர்ப்பு, அதாவது முரண்பட்ட தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. நீதியரசர் ஐயா GR Swaminathan அவர்கள் சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கிற்கான அந்த முகாந்திரம் இல்லை என்று சொல்லி அவர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கை வந்து நீக்கம் பண்றேன், ரத்து பண்றேன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அவங்க அதுல இன்னொரு விடயத்தையும் மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். அதாவது சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போட்டதற்கான அந்த காரணங்கள்ல வந்து அவர் கஞ்சா வச்சிருந்தார், அந்த வழக்கும் இல்லை அப்படிங்கிறதையும், அந்த வழக்கு சேர்க்கல அப்படிங்கிறதையும் ஒரு அடிக்கோள் காட்டியிருக்கிறாரு. எனவே சங்கர் மீது குண்டாஸ் போடக்கூடிய அளவிற்கு அவர் வந்து சமூக விரோதியோ அல்லது குற்ற செயல்களில் ஈடுபடலை என்பதை ரொம்ப தெளிவாக ஐயா GR Swaminathan அவர்கள் கோடிட்டு காட்டி, எனவே அவர் மீது குண்டாஸ் வழக்கு போடப்பட்டது புனையப்பட்டது வந்து சட்ட விரோதம் என்று சொல்லி அவர் அந்த வழக்கில் இருந்து விடுவிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஐயா நீதியரசர் பாலாஜி அவர்கள் வந்து இந்த குண்டாஸை வந்து இந்த தற்சமயம் இதை வந்து ரத்து செய்ய முடியாது, அதனால இது குண்டாஸ் தொடரும், போட்டது சரிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து அவர்கள் அளித்ததாக செய்திகள் வருகின்றன. அப்போ ஒரு வழக்கிற்கான இறுதிக்கட்ட விசாரணையில இரண்டு நீதிபதிகளை கொண்ட அந்த அமர்வு வெவ்வேறான முரண்பட்ட தீர்ப்புகளை வழங்கும் பட்சத்தில் அந்த வழக்கு தானாகவே மூன்றாவது ஒரு நீதிபதிக்கு விசாரணைக்கு பரிந்துரைக்கப்படும். எனவே சென்னை உயர் நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக ஒரு சில நாட்களுக்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஐயா நீதியரசர் ஆர் மகாதேவன் அவர்களுடைய அந்த பார்வைக்கு போகும். ஐயா தலைமை நீதியரசர் அவர்கள் வேறு ஒரு நீதிபதிக்கு இந்த வழக்கை பரிந்துரைப்பாங்க. அதன் பிறகு மூன்றாவது நீதிபதி அவர்களுடைய தீர்ப்பின் அடிப்படையில் சங்கர் அவர்கள் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் நீக்கப்படுமா அல்லது அவர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் சரிதாங்கிற தீர்ப்புங்கிறது வந்து எப்படி வருங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் பெரும்பாலும் இந்த வழக்கு தொடர்பான வழக்கறிஞர்கள் அல்லது சட்ட வல்லுநர்கள் சொல்லும்போது சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கானது 100% நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற அதை எதிர்பார்ப்பும் அந்த ஒரு நம்பிக்கையும் தான் எல்லாருமே சொல்கிறாங்க. நாமளும் அதை நிச்சயமாக வரவேற்கிறோம். ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் மீது குண்டாஸ் திணிக்கப்பட்டதுக்கு போடப்பட்டது வந்து சட்ட விரோதம் என்பதை தான் நாம் ஆரம்பத்திலிருந்தே பேசுகிறோம். அவர் பேசியது, அவர் மற்ற அதிகாரிகளையோ முதலமைச்சரையோ அமைச்சர்களையோ ஒருமையில் பேசுவது, அரசு அதிகாரிகளை காவல்துறை அதிகாரிகளையோ ஒருமையில் மரியாதை இல்லாமல் பேசினது, பொதுவெளியில் அது மரியாதை குறைவாக கண்ணியமற்ற வகையில் நடந்து கொள்வது தவறு தான். அதற்காக சட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு என்ன வழக்கு பதிவு செய்து என்ன தண்டனை வந்து நீதியரசர்கள் நீதிமன்றம் கொடுக்குறாங்களோ அது அவர் வந்து முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அதற்கான அந்த தண்டனையை அவர் ஏக காலத்தில் அனுபவிக்கணும். அதை நம்ம அதை நிச்சயமாக நாம் அதை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் ஒரு சமூகத்தில் நடமாடுனா சமூக பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கும் கொலை கொள்ளை அடிக்கக்கூடிய நபர்கள் மீது தொடர்ந்து குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள் மீது போடக்கூடிய அந்த குண்டாஸ் வழக்கு, அவர் வெளியில இருந்தால் சமூகத்துக்கும் தனிநபர்களுக்கும் ஆபத்து என்று கருதக்கூடிய நபர்கள் மீது திணிக்கக்கூடிய அந்த குண்டாஸ் வழக்கானது வெறும் அரசியல் காரணங்களுக்காகவே மட்டுமே தமிழ்நாடு அரசு, திமுக அரசு வந்து சென்னை மாநகர ஆணையர் ரந்தீப் ராய் அவர்களுடைய அந்த பரிந்துரையின் பேரில் தான் சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் போடப்பட்ட அந்த செய்தியை நம்ம எல்லாருமே அறிவோம். எனவே நீதிமன்றம் ஒன்றை இன்று இரவு அல்லது நாளைக்குள்ள நமக்கு அது அதனுடைய விசாரணை வெளிவந்து விடும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் நேற்று வந்து அரசு வழக்கறிஞர்கள் வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, இவ்வளோ அவசரமாக இந்த வழக்கை ஏன் இறுதிக்கட்ட விசாரணை என்னைக்கு விசாரிக்கணுங்கிற அது போன்ற வினாக்கள்லாம் எழுப்பியதாக செய்திகள் வருகின்றன. அதற்கான பதிலையும் ஐயா நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரமிக்க நபர்கள் வந்து என்னை தொடர்ந்து கேட்டுக்கொண்டதுனால, வற்புறுத்ததுனால இந்த வழக்கினுடைய விசாரணை, இறுதி விசாரணையை நான் இன்னைக்கே எடுத்துக்கொண்டேன் அப்படிங்கிற அந்த பதிலையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே நாம் என்ன நினைக்கிறோம், குற்றம் செய்யாத அல்லது வழங்கப்படும் தண்டனைக்கு தகுதி இல்லாத ஒரு நபரை நாம் வந்து எந்தவித ஒரு கடுமையான குற்றத்தின் கீழே நாம் தண்டிக்க முடியாது. அது மிக மிக ஒரு சட்ட விரோதம் என்பதை தான் நாம் சொல்லுறோம். அதுதான் சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கிலையும் இப்போ நடந்திருக்கு. எனவே சவுக்கு சங்கர் மீது திணிக்கப்பட்ட அந்த குண்டாஸ் மீது போடப்பட்ட அந்த வழக்கிற்கான இறுதி விசாரணை, அதாவது மூன்றாவது நீதிபதியினுடைய விசாரணை, அவர் அந்த விசாரணைக்கு பிறகு அந்த தீர்ப்பு என்பது விரைவில் வெளியாகும் என்று உங்களை போல நானும் காத்திருக்கிறேன். வாங்க, நிச்சயமாக நம்ம வந்த பிறகு அதனுடைய முழு விவரங்களையும் நிச்சயமாக நம்மளுடைய சேனல்ல நம்ம அப்டேட் பண்ணுவோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நீதியரசர்கள் வெளியிட்ட இன்னொரு முக்கியமான ஒரு தீர்ப்பு அப்படி என்ன உத்தரவு என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் அவர்களை கோவை சிறையிலிருந்து சென்னை புழல் சிறைக்கு மாற்றலாம் அப்படிங்கிற உத்தரவை போட்டிருக்கிறாங்க. இந்த உத்தரவை வந்து இரண்டு நீதிபதிகளும் ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஐயா GR சுவாமிநாதரும் வந்து சவுக்கு சங்கரை கோவையிலிருந்து நீங்க புழலுக்கு மாத்துங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நீதியரசர் பாலாஜி அவர்களும் சவுக்கு சங்கரை கோவையிலிருந்து புழலுக்கு மாத்தலாங்கிற அந்த உத்தரவையில் அவரும் முரண்பட்ட வகையில் சொல்லலை. அவரும் அந்த உத்தரவை சேம் ஒரே மாதிரி அந்த உத்தரவு ரெண்டு நீதிபதிகளும் போட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் வந்து சவுக்கு சங்கர் கோயம்புத்தூர் சிறையில் அங்கே உள்ள சிறை அதிகாரிகளால் தாக்கப்பட்ட அந்த விஷயத்தையும் மனித உரிமை அதில் வந்து மனித உரிமை ஆணையம் நேரடியாக தலையிட்டு விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்ற அந்த ஒரு வழக்கையும் தாக்கல் செய்திருந்தாங்க. அதன் பேரில் இன்னும் அதற்கான அந்த விசாரணை உத்தரவு எதுவும் பிறப்பிக்கப்படலை. அது நிச்சயமாக அடுத்தடுத்த நகர்வுகளில் அதற்கான அந்த உத்தரவுகள் தெரிய வரும் என்பது நம்ம அந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். வாங்க, சவுக்கு சங்கர்களுடைய அடுத்த நீதிமன்ற உத்தரவு என்னங்கிறத நம்மளுடைய சேனலில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.